ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் அச்சோப்பத்து என்ற தலைப்பில் 8வது பாடலில் என்னையும் என் பொருளையும் என் ஆவியையும் தான் கொண்டு இங்கு என்பால் அன்பால் தன்னையும் தன் பொருளையும் தன்னாவியையும் கழித்து அழித்த தலைவன் தன்னை முன்னையும் பின்னையும் எனக்கே முழுத்துணையாயிருந்த முழு முதல்வன் தன்னை அன்னையை சிற்றம்பலத்து என் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமான் எப்பொழுதும் ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் மட்டும் கொண்டு செடியறு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என தன்னுடைய கோபம் அனைத்தையும் நீக்கி தயவே வடிவாகி துன்பறுத்து ஒரு சிறிய சுகந்தனை துன்பறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என பெருமான் அந்நிலையை அடைய ஏங்கியதாக தெரியவில்லை. அவர் அவர் பாட்டுக்கு அவருடைய ஜீவகாருண்ய வேலையை செய்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இவர் செய்த பர உபகார செயலால் இவருக்கு ஆற்றல் கூடி கூடி இறைவன் அருட்பார்வை பெற்று அருட்சக்தி ஆகிய தயவு பேராற்றல் கூட கூட இவருடைய அன்பெனும் பிடியுள் இறைவன் அகப்பட்டு விட்டான். இறைவன் இறைவன் மீது வைத்த அன்பும் உயிர்கள் பால் வைத்த தயவும் அன்பு அருளாகி அது இன்பமாகிவிட்டது. இன்பம் என்பது பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை பெற்றுவிட்டார். அகங்காரம் ஒளி என்றால் நான் எனது அப்போதே நீக்கினேன். அப்போது உலகில் உள்ள நிலையில்லா பொருள் விட்டு நிலையான என்றும் நிலைத்த என் உள் அமர்ந்து இருக்கின்ற உத்தம சர்க்குருவை காண பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கி இம்மை மறுமை பேரின்ப வாழ்வு வழங்கக்கூடிய எவ்வித ஆதாரமில்லாத ஏழையை பசி போக்குதலே கடவுள் வழிபாடாக்கி அது அவர் காட்டிய பாதை என அப்படி அந்த பாதையில் பயணித்து கடவுள் நிலையறிந்த அம்மயம் ஆகலாம் என உறுதிபட நமக்கு கூறி அவ்வழியில் நம் பெருமான் சத்திய திருமச்சாலை 23/5/1867 வைகாசி 11 நிறுவி 3 வேளையும் அற்றார் அழிபசி தீர்க்கக்கூடிய ஏழைகளுக்கு அன்னவிரயம் செய்தார். அதனால் உபகாரத்தால் இறைவன் உயிருக்கு வழங்கிய உபகாரக் கருவியாகிய பசியை நீக்க நீக்க ஆற்றல் கூடியது. இறைவன் உபகார சக்தி கூடியதால் அருள் சக்தி கூடியது. இறைவன் பேரொளி வடிவனார். அவரே ஆன்ம சிட்டணு வடிவாகவும் உள்ளார். ஆன்மாவில் தயவால் அருள் ஒளி கூடியதால் என் ஆவியாகிய உள்ளம் ஆன்ம பிரகாசம் அடைந்தது. இதை எல்லா உயிரும் இன்பமாக வாழ பாடுபட்டதால் இறைவன் மகிழ்ந்து தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை என் கையில் கொடுத்தார் என போற்றுகிறார் நம் குருநாதர். முன்னையும் பிணையும் எனக்கே முழு துணையாயிருந்த முழு முதல்வன். பரமாகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அதே போல ஆன்மா அனாதி. இந்த ஆன்மா அனாதியாக இருந்தும் பிறக்குவதும் இறப்பதுமாக உள்ளது. இந்த சிற்ஜோதி இயலுறு ஆதி அந்தமில் அந்தமென்று அருளிய அருட்பெருஞ்சோதி ஆதியும் அந்தமும் அறிந்தனே நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. எனக்கு இந்த பிறவியிலே ஆதியாகிய இந்த பிறவியிலே எனக்கு அனாதியாகிய தன் நிலையை அளித்த இறைவா என போற்றுகிறார். ஆக இவர்தான் முழு முதல்வர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே. இதனை அட்டகம் முதல் பாடலில் அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தியின் அமுதே, அருட்பெரும் களிப்பே, அருட்பெரும் சுகமே, அருட்பெரும் ஜோதி என்ன அரசே அறைவன் என்கின்றார். ஆக தலைவனை அன்பு மிகுதியால் அண்ணா என அழைப்பார்கள். நம் பெருமான் அண்ணா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் என்பார். சிற்றம்பலத்து என் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன். சிவகாருண்ய ஒழுக்கத்தால் உள்ளொளி ஓங்க உயிரொளி விளங்க இவர் உள்ளம் சபை என இறைவன் வந்து அமர சத்தியஞான சபையாகிய தன் உள் தான் ஜோதி தரிசனம் கண்டு தயவு அதிகமாக அதிகமாக பேராற்றல் கூடி சித்திவளாக திருமாளிகையில் எல்லாம் வல்ல தனித்தலைமை பதி தானே வந்து பெருமான் உள் அமர்ந்து நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்தனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சிறுங்குடிசையிலும் நுழைந்தனையே என்பார். அதனால் தான் நம் பெருமான் தெளிவாக கூறுகிறார். ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பற்றேன், கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தை நடுவிருந்து குழாவுகின்றேன், பாடுகின்றேன், எந்தை பிரான் பதப்புகளை அன்பினோடு பாடி பாடி நீடுகின்றேன், இன்ப கூத்தாடுகின்றேன், எண்ணமெல்லாம் நிரம்பினேனே என நம் பெருமான் நமக்கு வழிகாட்டுகிறார். அவர் கூறுகின்ற பாதையில் நாம் பயணித்தால் நாம் மேலேறலாம், அன்பும் அறிவும் பெற்று உடனாக வாழலாம், எல்லா நன்மையும் தோன்றும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.